வணக்கம். சமீப காலத்தில் நான் டெல்லிக்கு போயிருந்தேன். ஒரு சண்டிகருக்கும் ஒரு கோர்ஸ் அட்டன் பண்ண போயிட்டு வரும்பொழுது சில நண்பர்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் சந்திச்சேன். அப்போது அவங்கள ஒரு சிலர் என்கிட்ட கேட்டாங்க, நீ இப்போ தான் முத்திரையெல்லாம் போடுறல, ஹீலிங்லாம் பண்ணுறியே, வந்து கேன்சருக்கு உதவுற மாதிரி ஏதாவது முத்திரையை போடேன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. எனக்கு தெரிந்த ஒரு டாக்டர் கூட கேன்சர் அவங்களே சரி பண்ணிவிட்டு இப்போது வந்து அவங்க எப்படி பண்ணுறதுன்னு ஒரு கோர்ஸ் கூட நடத்துகிறாங்க. ஆனால் எனக்கு அந்த மாதிரி முத்திரை மூலமாக நீங்கள் வந்து கேன்சரை க்யூர் பண்ண முடியுமா, அல்லது பிராணிக் ஹீலிங்கோ ரேக்கியோ, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய லெவல், அதாவது நான் தெரிஞ்சிருக்கிறது அந்த அளவுக்கு அதிகம் இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை. ஏன்னா என்ன நினைக்கிறேன்னா, முத்திரைகள் வந்து நம்மளுக்கு கேன்சர் பேஷண்ட்ஸுக்கு பொதுவாக என்ன இருக்கும், ஒரு தெரப்பி நடக்கும்பொழுது ரேடியோ தெரப்பியோ கீமோ தெரப்பியோ, ஃபஸ்ட்டு கேன்சர்னு கேட்ட உடனே எல்லாருக்கும் பயம், மனசில் வந்து ஒரு பயம் எல்லாருக்குமே வரும். எந்த ஸ்டேஜாக இருந்தாலும் சரி, அதோட பேரை கேட்ட உடனே எல்லாரும் பயப்படுவோம். மன உளைச்சல், மன அழுத்தம், அது இல்லாமல் இந்த ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கும் பொழுது ட்ரெடிஷ்னல் ட்ரீட்மெண்ட்டில் முதல்ல அந்த டயக்னாசிஸ் பண்ணுறதுப்பே சில பேர் பாதி பேர் ஒரு தன்னம்பிக்கையே இழந்துருவாங்க. ஐயோ என்ன ஆகுமோ குழந்தைங்க, அப்போ குடும்பத்தில் எல்லோரும் இந்த மாதிரி எல்லாம் வெவ்வேறு நிலைமையில் இருக்கிறாங்களே, எல்லாரையும் விட்டுட்டு போயிடுவோமோன்ற எண்ணம் தான் அவங்களுக்கு வரும். இந்த மாதிரி இருக்கிறப்போ வந்து நம்ம வந்து எல்லாரும் வீட்டில் இருக்கவங்களும் சரி, எல்லாருமே ஒட்டு மொத்தமாக நேர்மறையான எண்ணங்களையே வச்சுருக்கணும். எதிர்மறையாக எதுவும் நினைக்கக்கூடாது. இதுவும் ஒரு டிஸார்டர், அவ்வளோதான். ஒரு திடீர்னு ஒரு செல்லு தேவையில்லாமல் அதிகப்படியாக வளருது, அதிகப்படியாக பிரிஞ்சு பிரிஞ்சு ஒரு பெரிய இதை உருவாக்குது. அதுக்கு நம்ம தான் அலோபதிக் ட்ரீட்மெண்ட் இருக்குது, சர்ஜரி பண்ணுறாங்க, கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பி எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் நம்ம சரியாகலாம். அந்த நம்பிக்கை வரணும். அப்புறம் இந்த முத்திரைகள்லாம் செய்யலாம். அது வந்து நம்ம ஏன்னா ஜென்ரலாக என்ன வீக்னஸ் இருக்கும், அப்புறம் வாமிட்டிங் வரும் அந்தந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டேஜில், அப்புறம் வந்து டாக்ஸின்ஸ் நிறைய கீமோதெரப்பியில் ஆக்சுவலாக we are injecting chemicals, no, the body has to, even the good cells, the other cells which should not be affected. So we have to detoxify.
These are the, இதுதான் நம்மளுக்கு ஜென்ரலாக வந்து தேவையான இது. ஸோ இதை வந்து பண்ணுறதுக்கு முத்திரைகள் இருக்குது. ஆனால் நம்ம பண்ணும் பொழுது வந்து ஒரு இன்டகிரேட்டிவ், ஒரு ஒருங்கிணைந்த ஒரு முயற்சியாற்றி மருத்துவத்தை தான் பார்க்கணும். அலோபதியை பார்த்துக்கிட்டு இதெல்லாம் சப்போர்ட்டிவ், கூட பிராணாயாமம் பண்ணணும். மனதளவில் நம்ம வந்து ரொம்ப வலிமை வாய்ந்தவர்களாக இருக்கணும். இது என்ன ஒரு டிஸ்கம்ஃபர்ட், இதை வந்து என்னால் முறியடிக்க முடியும். I am bigger than my challenge. என்னுடைய சேலஞ்சு இந்த கேன்சரை விட நான் தான் பெரியவன் அப்படின்ற எண்ணம் மனசில் தைரியமாக வரணும். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம் என்னென்ன முத்திரை ஹெல்ப் ஆகுது நம்மளுக்கு உதவுதுன்னு பார்க்கலாம். ஓகேவா? முதல் முத்திரை நம்ம பார்க்கறது வந்து அபான முத்திரை. அபான முத்திரைன்னா என்ன? இந்த நடுவிரலையும் மோதிர விரலையும் கட்டை விரல் மேலே வச்சு இப்படி முதுகு உங்களுக்கு தான் தெரியும். முத்திரையை பண்ணும்பொழுது முதுகெலும்பு நேராக இருக்கிற மாதிரி தரையிலையோ அல்லது சேர்லேயோ நாற்காலியிலையோ உட்காந்து பண்ணிக்கலாம். முதல்ல இந்த உங்களுக்கு தெரியுன்றதுக்கு காமிக்கிற அப்பான முத்திரை. இதை வந்து ரெண்டு தொடை மேலேயே வச்சுக்கிட்டு ஆழ்ந்த மூச்சு இழுத்து விடுங்க. அதுக்கப்புறம் நார்மலான மூச்சு பண்ணலாம். இந்த முத்திரையை பண்ணும்பொழுது நம்ம வந்து கூடவே அந்த மூச்சிலேயே தியானத்தை வைக்கலாம். அது கூடவே வந்து ஒரு நேர்மறையாக ஒரு அஃபர்மேஷன் பண்ணலாம். அஃபர்மேஷனுக்கு ஒரு ரூல் இருக்குது. என்ன ரூல்னால், நடந்து முடிச்சதான் நினைக்கணும். இந்த கேன்சரு எனக்கு குணமாயிடுத்துன்னு நினைக்கணும். ஸ்பெசிஃபிக்காக கரெக்டாக சொல்லணும். இறைவனே, கடவுளே, இந்த எந்த உறுப்பில் கேன்சர் இருக்கோ அதை சொல்லி அது குணமாக்கிட்டதுக்கு நன்றி. I am grateful that I have been cured of this cancer of my leg or the breast or uterus, எங்கே இருக்கோ ஆர் லங்ஸ், இப்படி சொல்லணும். அதுதான் வந்து அப்போ வந்து ப்ரெசன்ட் டென்ஸ்லேயும் அல்லது பாஸ்ட் டென்ஸ்லேயும் சொல்லணும். நான் க்யூர் ஆகிட்டேன் அதை நினைக்கணும். நினச்சிக்கிட்டே முத்திரையை வைங்க. இந்த அப்பான முத்திரை என்ன பண்ணுதுன்னா, அந்த கீமோதெரப்பி அப்போ வந்து கெமிக்கல்ஸ் தான் நம்ம தரோம் பாடி உள்ளார. அது மற்ற செல்லை அஃபெக்ட் பண்ணக்கூடாது. அப்போ டீடாக்ஸும் பண்ணணும். அதுக்கு இது ரொம்ப உதவுது. அது இல்லாமல் ஒரு ஆங்ஸைட்டி இருக்குது, மனசில் ஒரு வருத்தம் இருக்குது, ரிலாக்ஸ் பண்ணுது மைண்டை அப்பான முத்திரை. இப்படி பண்ணிவிட்டு அது பண்ணணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது வந்து ஞான முத்திரை. ஞான முத்திரை தான் தெரியும் இல்லையா? ஞான முத்திரை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுது? இது வந்து பொதுவாக ஞான முத்திரை வந்து நர்வஸ் சிஸ்டத்துக்கு ஆற்றலை கொடுக்குது, பிரெயினுக்கு ஆற்றலை கொடுக்குது, மனசுக்கு. இதில் இந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு அது எப்படி உதவுதுன்னா, அது மனசில் வந்து ஒரு அமைதியை உண்டாக்குது, ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்குது. அப்புறம் ஒரு உணர்ச்சி பூர்வமாக அவங்க இருக்கும்போது அவங்களுடைய அந்த எமோஷனலை, அந்த உணர்வு நிலைமையையும் அது குறைக்கும். ஞான முத்திரை ஒரு அவேர்னஸ் வருது, இது என்ன பெருசு, என்னால் இதை விட இதை முறியடிக்க முடியும், நான் முறியடிச்சிட்டேன், அதுக்கு கடவுளே எனக்கு உங்களுக்கு நன்றி அப்படின்னு அந்த அஃபர்மேஷனையும் பாசிட்டிவ் அஃபர்மேஷனையும் சொல்லிக்கிட்டு கைவிரலை இப்படி வச்சு நம்ம இருக்கணும். அடுத்த முத்திரை நம்ம பார்க்க போகிறது பிராணமுத்திரை. பிராணமுத்திரை நான் சொன்ன பொதுவாக கேன்சர் பேஷண்ட்ஸ்க்கு என்ன தளர்வாக இருக்கும் உடம்புல சக்தி இருக்காது. அதுக்கு கொடுக்கறதுக்கு பிராணமுத்திரை பண்ணலாம். மோதிர விரலும் சுண்டு விரலும் கட்டை விரலோட நுனியை வச்சு இப்படி வைக்கும்போது நம்ம உடம்புக்கே ஒரு புத்துணர்வை கொடுக்குது, மனசுக்கு ஒரு தைரியத்தை கொடுக்குது. ஆனால் எல்லா முத்திரையும் செய்யும்போது கூடவே நீங்கள் நம்ம என்ன பண்ணணும், நம்ம நல்லாயி நடந்து வரா மாதிரி கோயிலுக்கு போகிறோமோ, ஒரு பீச்சுக்கு போகிறோமோ, குழந்தைங்க கூட குடும்பத்துக்கு கூட சந்தோஷமாக இருக்கிற மாதிரி நம்ம நினைக்கணும். அதையும் அஃபர்மேஷனும் சொல்லணும். மனசுக்குள்ளார அந்த வார்த்தைகளை முடிஞ்சால் நீங்கள் எழுதி வைங்க. உங்களுடைய அஃபர்மேஷனை வந்து உங்கள் வாயாலேயே சொல்லி நீங்கள் ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதை காலையிலேயும் சாயந்தரமும் உங்கள் ஃபோன்லேருந்து கேளுங்களேன். இது சொல்கிறேன்னு பார்க்காதீங்க. நான் இதை வந்து சில பேருக்கு சொல்லி அவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் நிம்மதி இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். அது வந்து பிராணமுத்திரை வந்து எனர்ஜி தருது. ஞான முத்திரை பார்த்தோம், பிராணமுத்திரை பார்த்தோம், அப்பான முத்திரை பார்த்தோம். இப்போ சூன்ய முத்திரை பார்க்க போகிறோம். அந்த கீமோதெரப்பி பண்ணும்போது ஒரே வாமிட்டிங் இருக்கும், நாசியா இருக்கும், இதெல்லாம் காமன் சைடு எஃபெக்ட்டு. அதுவும் இல்லாமல் வலி வேறு, உடம்புல எல்லா இடத்துலையும் கேன்சர் இருக்கும்பொழுது இருக்குது, வலி இருக்குது, மனசு வலி உடல் வலி ரெண்டுமே இருக்குது. அப்போ நம்ம வந்து சூன்ய முத்திரை, ஆகாசம் எலிமெண்ட்டு வந்து நடுவிரல், இதை கட்டை விரல் நுனியில் வச்சுட்டு நம்ம வந்து இப்படி முட்டி மேலே வச்சு ரெண்டு தொடைகள் மேலேயும் வச்சுக்கலாம். அது வந்து சூன்ய முத்திரை. ஓகே, இது பண்ணாலும் ரொம்ப நல்லா உதவியாக இருக்கும். அந்த சைடு எஃபெக்ட்டு, கீமோதெரப்பியோட சைடு எஃபெக்ட்டு அதை வந்து குறைக்கும் இது. அப்புறம் பார்க்கலாம் சூரிய முத்திரை. நம்மளுக்கு என்ன பண்ண நடக்கும், கேன்சர் இருக்கும்போது தான் நான் சொன்னேனே, எனக்கு சத்து இல்லாமல் இருக்கும், வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். ஒன்று பிராண முத்திரை பண்ணுறோம். சூரிய முத்திரை பண்ணும் பொழுது இது வந்து தேங்கி இருக்க ஃபேட்டு, உடம்புல ஏதாவது ஃபேட்டு இருக்கிறதா அதை போய் அதை வந்து எரித்து உடம்புக்கான சக்தியை கொடுக்கும். அதால் இந்த முத்திரையை ரொம்ப உதவும் சூரிய முத்திரை. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வாயு முத்திரை. வாயு முத்திரை தான் பார்த்துருக்கோம். எந்த உடம்புல எந்த இடத்துல வலி இருந்தாலும் இந்த வாயு முத்திரை பண்ணால் அந்த வீங்குதல் அதெல்லாம் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியாக இருக்கும். இது வலியும் குறைச்சிரும். இதே மாதிரி ஒரு பாசிட்டிவ் அவுட்கம்மோட என்னென்ன பண்ணுறோம், நம்ம ஒரு இன்டகிரேட்டிவ் அப்ரோச்சாக ஒரு ஒருங்கிணைந்த முறைப்பாடு. நார்மலாக அலோபதிக்கில் ட்ரெடிஷ்னலாக செய்கிற ட்ரீட்மெண்ட்டை பண்ணுறோம். அது கூட விஷுவலைசேஷன், அஃபர்மேஷன், நான் நல்லா ஆகிட்டேன், நான் வந்து வல்லவன், எனக்கு இது ஒரு பிரச்சனையே இல்லை அப்படின்னு நடந்துட்டு தான் நினச்சி கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அப்புறம் நம்ம மூச்சுலேயும் கவனம் வைக்கிறோம். இதெல்லாம் பண்ணால் இதெல்லாம் இந்த முத்திரைகளும் கூடவே நம்மளுக்கு உதவி செய்யும். இதை செய்து பாருங்கள். வணக்கம்.